நான் மாலா, வேப்பில உடைச்சிட்டு இருக்கியா? ஆமாக்கா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, அதான் சாமி கும்பிடலான்னு வேப்பில உடைக்க வந்தேன். அப்போ நான் நல்ல நேரத்துல தான் வந்திருக்கேன் போல. ஏக்கா, என்ன விஷயம்? உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அமைஞ்சுதா இல்லையா? ஆமாக்கா, பார்த்துட்டு தான் இருக்கோம், இன்னும் ஒன்றும் செட் ஆகல. நான் ஒரு வரன் சொல்றேன், உனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்றியா? அப்படியாக்கா, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? மாப்பிள்ளை கார் கம்பெனில வேலை செய்யறாரு. சரி, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சரி, மூணும் பொண்ணு, ஒரே பையன். ம், ம். அப்பா இல்ல.
பெரிய பொண்ணு வாழாம வீட்ல இருக்கு.
ம்.
ரெண்டாவது பொண்ணு அதே தெருவுல மூணாவது வீட்ல கட்டிட்டு போயிடுச்சு. மூணாவது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
பையன் நல்ல பையன், முடிவை நீ தான் சொல்லணும். அக்கா, மூணு பொண்ணுன்னு சொல்றியாக்கா? ஒரு பொண்ணு இருந்தாலே வாழ விட மாட்டாளுங்க. எத்தனை பொண்ணா இருந்தானே அடி, பையன் நல்லவன் தானே? பையன் நல்லவனா இருந்து என்ன பண்றது? இருந்தாலும் மூணு பொண்ணுக்குது, அப்பா இல்ல, மூணும் வீட்ல இருக்குது. ஐயோ, எவன் பொண்ணு கொடுப்பான்? சரி, நீ உன் விருப்பத்தை சொன்னா நான் அவங்க கிட்ட போய் சொல்லுவேன்ல. நான் எங்க வீட்டுக்கார கேட்டு சொல்றேன்க்கா, என் விருப்பம் இல்லக்கா. இந்த காலத்துல எல்லாம் நல்ல பிள்ளைங்களுக்கு எங்க பொண்ணு அமையுது? பையன் நல்லவனா இருந்து என்ன பண்றது? மூணு உள்ளூர்லயே இருக்குதே. ஐயோ, நான்லாம் பொண்ணு தர மாட்டேப்பா. எந்த இளிச்சவாய் மாட்ட போறாளோ தெரியலப்பா.